பாஜக வாடிப்பட்டி தெற்கு மண்டல தலைவராக முத்துப்பாண்டி தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாஜகவினர் உற்சாக கொண்டாட்டம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரை கிராமத்தில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சியின் வாடிப்பட்டி தெற்கு மண்டல நிர்வாகிகள் கூட்டத்தில், புதிதாக மண்டல தலைவராக பொறுப்பேற்ற முத்துப்பாண்டிக்கு உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், கட்சியின் மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டு முத்துப்பாண்டிக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அக்கூட்டத்தில், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியம் வலியுறுத்தப்பட்டது. குறிப்பாக, அதிமுக கட்சியுடன் இணைந்து கூட்டணி அமைத்து ஒருங்கிணைந்து செயல்படுவதன் மூலம் வெற்றியை எளிதாக்கலாம் என பலரும் கருத்து தெரிவித்தனர். தேர்தல் வியூகங்கள், பிரச்சார முறைகள், களப்பணி உத்திகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டன. மேலும், கட்சியின் வளர்ச்சிக்கு இளைஞர்களின் பங்களிப்பு அவசியம் என்பதால், இளைஞர்களை அதிகளவில் கட்சியில் இணைத்து அவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது.